முன் ஜென்ம கருத்து என்கிற தலைப்பில் ஆற்று மெய்நிலை உரையாடல் மையத்தில் நிகழ்ந்த கலந்துரையாடல் நிகழ்வில் ஐயா சிவ கதிரவன் அவர்கள் பகிர்ந்த கருத்துகள்.
நமக்கு முன்ஜென்மம் பற்றி நிறைய கருத்து இருக்கு. இதுதான் திட்டம், அல்லது இதுதான் செயல்பாடு அப்படின்னு தெளிவாக இல்லை. நிறைய ஆய்வுகள் இருக்குது, கட்டுரைகள் இருக்குது. ஆன்மீகம் பேசுகிறவங்கலாம் சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யாங்கிற தெளிவு எனக்கு இல்லை. ஒரு ஒரு பிறப்புல ஒரு பிறப்புக்கு உருவாகிறதுக்கு முன்னால் பல கோடி அந்த அணுக்கள் வெளிப்பட்டு கர்ப்பப்பையில் அதில் ஒன்று தேர்வாகிறதுக்கெல்லாம் முன்ஜென்ம தொடர்பு இருக்குது என்பதாகலாம் சொல்கிறாங்க. இதை நீங்கள் அப்படியே நம்பலாம், நம்பாமல் இருக்கலாம். ஆனால் இது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்யுது அப்படின்னா, உங்கள் வாழ்க்கை போக்கை நீங்கள் ஏற்றுக்கொள்றதுக்கு உதவி செய்யும். உங்கள் வாழ்க்கையினுடைய போக்கில் நெருக்கடி இருக்கலாம், அல்லது உயர்வு இருக்கலாம், அல்லது இன்னும் நீங்கள் விரும்புகிற விரும்பாத துன்பம் கொடுக்குற இன்பம் கொடுக்குற என்ன கதை வேணாலும் இருக்கும். அதில் எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்றுக்கொள்வது, எல்லாவற்றிலையும் நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறது என்பதாக ஒரு பாடத்தை சொல்கிறதுக்கு அதை வச்சுருக்காங்க. அது உண்மையிலேயே அப்படி சொல்லுதான்னா அதுவும் கேள்விதான். எல்லாருக்கும் அதை சொன்னாலும் வேலை செய்யறது இல்லை. அப்போ இப்போ முன்ஜென்மம்னு ஒன்று இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, அது இருக்குங்கிறதுக்கான தன்மையிலையும் பேசப்படுது, இல்லைன்னு மறுக்கிறவங்களும் உண்டு. இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, முன்ஜென்மம் பற்றி கேள்வி ஏன் வருது ஒருத்தருக்கு, அதுதான் முதல்ல. அல்லது முன்ஜென்மம் பற்றி அபிப்பிராயம், ஒரு கருத்து ஏன் வருது, ஏன் நான் முன்ஜென்மத்தை பற்றி சிந்திக்கிறேன் அப்படின்னா, நான் நான் ஈடுபடுற வேலையில எனக்கு ஒரு நிறைவோ நிறைவின்மையோ இல்லைங்கிறத கவனிக்கிறேன். நான் நிறைவடைகிறேன், அதுக்கு ஒரு காரணம் வேணும். நான் கவனிச்ச உடனே ஒரு காரணம் தேவைப்படுது. அல்லது நான் நிறைவடையலை, அதுக்கு ஒரு காரணம் வேணும்.
எந்த வகையிலையாவது ஒரு காரணம் வேணும். அப்போ இந்த காரணம் தேடும்போது கேள்வி கேட்க முடியாத ஒரு காரணமா விதி அல்லது முன்ஜென்மம் அப்படி ஏதோ ஒரு கதை இருக்கு. உன்னுடைய விதிப்படி அது அப்படிதான் இருக்கு, உன்னுடைய முன்ஜென்மத்தின்படி அது அப்படிதான் இருக்கு, நீ எப்போ பிறக்கணும், எப்போ உட்காரணும், எப்போ பறக்கணும், எப்போ விளையாடணும் எல்லாம் கூட உன் விதியில இருக்கு என்பதாக சொல்லப்படுது. இப்போ நீங்க அதுக்குள்ள கேட்க முடியாது, கேட்க முடியாது. பெரும்பாலும் முன்ஜென்மம் அல்லது விதி எங்க இருக்குன்னா, நீங்க பல இடங்கள்ல கேட்டதுக்கு பிறகுதான் அந்த இடம் வந்து சேரும். நீங்க பல இடங்கள்ல கேட்டு பார்த்ததுக்கு பிறகு, பல இடங்கள்ல மோதி பார்த்ததுக்கு பிறகு, பல பேர்கிட்ட நீங்க உரையாடல் செஞ்ச பிறகு, எல்லாரும் சொல்ற பதிலும் கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு போதுமானதா இருக்கும். யார் சொல்ற பதிலும் எல்லா அந்த அந்த பதில் போதுமானதா இருந்ததுக்கு பிறகு, இப்ப நான் சொல்ற பதில் கூட அப்படி இருக்கலாம். போதுமானதா இருந்ததுக்கு பிறகு அது மேல மீண்டும் ஒரு கேள்வி எழும்பும். அப்படி எழும்புறது தான் நீங்க வளர்றீங்கன்னு அர்த்தம். கேள்வியே எழும்பல அப்படின்னா நீங்க அப்படியே இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்படி கேள்வி எழும்பும், அப்புறம் நீங்க மறுபடியும் வேற ஒரு நிலைக்கு நகர்வீங்க. அங்க மீண்டும் அந்த கேள்விக்கான பதில் தேடுவீங்க. மீண்டும் இன்னொரு விடை கிடைக்கும். இப்படி போ போயிட்டே இருக்கும். இப்படி பல கேள்விகளுக்கு பிறகு மீண்டும் உங்களுக்கு ஒரு அயற்சி ஏற்படும். அப்படி அயற்சி ஏற்படும் போது உங்களுக்கு கிடைக்கிற பதில் தான் விதி அல்லது முன்ஜென்மம்ங்கிற பதில். இந்த அயற்சிக்கு பிறகு நீங்க முன்ஜென்மங்கிற பதிலை ஏற்றுக்கொண்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க முன்ஜென்மத்திலே போவீங்க. மறுபடியும் அயற்சி வரும், மறுபடியும் ஒரு சோர்வு வருது அப்படின்னா, எப்படி உனக்கு ஒரு எழுச்சி வந்ததோ அதுவும் முன்ஜென்மம் தான், இப்போ உனக்கு அயற்சி வருதுல்ல அதுவும் முன்ஜென்மம் தான் அப்படின்னு உங்க பேச்சை முடிச்சிடும் அந்த முன்ஜென்மம் கருத்து. இதை கரு இதெல்லாம் என்னுடைய பார்வை தான். முன்ஜென்மம் பற்றி நீங்க என்னெல்லாம் உள்ளாகிறீங்கிறதுலன்னு சொல்றேன். நீங்கன்னா ஒரு தனிநபர் இல்லை, முன்ஜென்மம் மேல அபிப்பிராயம் இருக்கிற எல்லாருமே இதுதான் செய்யும். அது ஒரு அயற்சி ஏற்படும் போது ஒரு வினா எழுப்புவோம், ஏன் நான் அயற்சியா இருக்கிறேன், ஏன் எனக்கு இப்படி நடக்குதுன்னு ஒரு வினா எழுப்புவோம். அந்த வினாவுக்கு ஒரு விடையும் கிடைக்கும். அது ஆன்மீக விடையா இருக்கலாம், உங்க பகுத்தறிவு விடையா இருக்கலாம், ஏதாவது ஒரு கதையில விடை கிடைக்கும். அந்த விடைக்கு பிறகு நீங்க அந்த விடையை பற்றி கொண்டு பயணிப்பீங்க. மீண்டும் அயற்சி வரும், மீண்டும் பயணிப்பீங்க. இதெல்லாம் தொடர்ந்து நடக்கும்போது ஒரு கட்டத்துல நீங்க ஒரு முடிவெடுத்து எல்லா பக்கமும் கேட்டாச்சு, அலைஞ்சாச்சு என்பதாக ஒரு நிலைக்கு வந்ததுக்கு பிறகு நீங்க முன்ஜென்ம அந்த கருத்தை ஏற்றுக்கொள்வீங்க. சரியா? இது ஒரு பக்கம்.
அப்ப இந்த முன்ஜென்ம கருத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு உள்ள இந்த இந்த ஒரு பக்கம் சொல்றேன் இல்லையா, அதுக்குள்ள நீங்க மறுபடியும் ஒரு எழுச்சி நிலையில போகும்போதும் அதுவும் உங்களுடைய விதி தான் சொல்லிடுவாங்க. நான் இப்ப எழுச்சி நிலையில இருக்கேன், அது உன்னுடைய விதி. இப்ப நான் அயற்சியில இருக்கிறேன், தாழ்வா போறேன், அதுவும் உன்னுடைய விதி. இப்படி எல்லாமே உன்னுடைய விதி, உன்னுடைய முன்ஜென்மம் கதை தான் சொல்லிடுவாங்க. இதுதான் இதான் அந்த ஒரு பக்கத்துல உள்ளது. இப்ப இந்த பக்கம் இன்னொரு பகுதியில ஏன் உங்களுக்கு ஒரு விடை பத்தலை, ஏன் உங்களுக்கு ஒரு விடை பத்தலை, மீண்டும் மீண்டும் ஒரு விடை தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அதுதான் அதுக்குள்ள இருக்கிற நீங்க கவனிக்க வேண்டிய பகுதி. என்னன்னா, ஒரு கேள்வி எழும்பின உடனே ஒரு கருத்து உங்களுக்கு விடையா கிடைக்கும். அந்த கருத்தை நீங்க உள்வாங்கிக்கிட்டு ஒரு செயல் செய்வீங்க. அந்த கருத்துலையும் அந்த செயல்பாட்டிலையும் ஒரு ஈடுபாடு காட்டுவீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்களேன், ரொம்ப ஆழமான கருத்து இது. ஒரு ஒரு வினை ஒரு விடை கிடைக்குது, ஒரு வினாவுக்கு ஒரு விடை கிடைக்குது. அந்த விடை கிடைச்ச உடனே அந்த விடை உங்களுக்கு போதுமானதா இருக்கு. ஒரு சான்று சொல்றேன் பாருங்களேன். ஆஹ் ஒரு பாத்திரத்தை எப்படி கழுவணும் அப்படின்னு ஒரு வினா இருக்கு, ஒரு வினா வருது. நீங்க பல முயற்சிகள் பண்றீங்க, அந்த முயற்சியெல்லாம் பத்தலை, பாத்திரம் சுத்தமாக கழுவ முடியல, அல்லது கழுவுறதுக்காக அவங்க கொடுக்குற பொடி உங்க கையை புண்ணாக்குது, இப்படி ஏதோ ஏதோ வெவ்வேறு விடை கிடைக்குது. அதை நீங்க செஞ்சு பார்த்த உடனே கை புண்ணான உடனே அது உங்களுக்கு திருப்தி இல்லை. அப்புறம் இன்னொரு இடத்துல கா பாத்திரம் கை புண்ணாகலை, பாத்திரம் சுத்தமாகுது, ஆனா பொடி இல்லை, ஏதோ நல்லா அரைக்கி தேய்க்கிறதுக்கு ஒன்று தேவைப்படுது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க கிடைச்ச கருத்தை ஈடுபாடும் போது ஈடுபாட்டோட செய்றீங்கல்ல, செய்யும் போது அது உங்களுக்கு ஒரு களைப்பை கொடுக்குது. ஏன்னா அது முழுமை இல்லைல்ல. அப்போ மீண்டும் என்ன, கையும் புண்ணாகக்கூடாது, பாத்திரமும் பளபளப்பாகணும், பொடியும் குறைவா செலவாகணும், தண்ணீரும் குறைவா செலவாகணும் அப்படின்னு எல்லா உள்ளடக்கங்களையும் இணைச்சி வச்சுக்கிட்டு நீங்க அது பார்க்குறீங்க. பார்க்குற போது உங்களுக்கு அதில் ம மறுபடியும் அயற்சி வருது. அதுதான் இது இதை விட்டுட்டாங்களே அப்படின்னு மறுபடியும் தேடுறீங்க. மறுபடியும் அதை சேர்த்து ஒருத்தர் சொல்றாரு, அவர் அவர்கிட்ட நீங்க ஈடுபாடு காட்டுறீங்க. அது ஈடுபாடு ஈடுபடும் போது மறுபடியும் இது நடந்துகிட்டே இருக்கும். இதுதான் உங்களுக்கு அயற்சி கொடுக்கிறது. இது அயற்சின்னு புரிஞ்சுக்கூட கூடாது. நீங்க எந்த ஒன்றில் ஈடுபாடு செலுத்தும் போதும் அது என்னவா இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கும், அதனுடைய முழு வடிவத்தை காமிக்கும். இப்போ இது இந்த இடத்த நீங்க புரிஞ்சுக்கோங்களேன். இப்போ நீங்க பாத்திரம் கழுவுறது அல்லது சமைக்கிறது, வேற ஏதோ சாதாரண வேலை, உங்களுக்கு ஆர்வமா இருக்கிற ஒரு வேலையில நீங்க ஈடுபடுறீங்க அப்படின்னா, அந்த வேலையில ஈடுபடும் போது அந்த வேலையில ஈடுபடுறதுக்கு உங்களுக்கு ஒரு அறிமுக கருத்து இருக்கும், ஒரு துவக்கத்துக்கான ஒரு கருத்து இருக்கும்.
அந்த அறிமுக கருத்தை வச்சு அந்த வேலையை நீங்க செயல்படுத்தும் போது உள்ள என்னெல்லாம் நடக்கும்னா, அந்த வேலையே உங்களுக்கு எதெல்லாம் வேணும் எதெல்லாம் வேண்டாம்னு சொல்லும். சொல்லுமா? அப்படி சொல்லும் போதுதான் இதெல்லாம் பத்தலை, எனவே இந்த வேலையை நம்ம இன்னும் சுத்தமா செய்யணும் என்பதாக உங்களுக்கு ஒரு அய அயற்சி வரும். திருப்தியா இல்லை அப்படின்னு ஒரு அயற்சி வரும். அப்ப மறுபடியும் அந்த திருப்திக்காக தேடுவீங்க. அப்ப அது வேற ஒரு விடையை கொடுக்கும், அதோட ஈடுபடுவீங்க. இது வந்து சிந்தனை மேம்பாடு. இது சிந்தனை மேம்பாடு. இது எங்க இருந்து நடக்கும்னா உங்களுடைய ஈடுபாட்டுல நடக்கும். ஒரு வேலைக்குள்ள நீங்க உங்களை ஈடுபடுத்திக்கிறீங்க இல்லையா இல்லையா அதுலதான் இந்த சிந்தனை மேம்பாடு தொடர்ந்து நடக்கும். இதுல இதுக்குள்ள நீங்க தொடர்ந்து ஈடுபட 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 அஹ் வளர்ந்துகிட்டே இருக்கலாம். ஆச்சுங்களா? இப்ப நீங்க விதிங்கிற ஒரு கருத்துல நிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. விதிங்கிற கருத்துல நின்றுட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, உங்களுடைய ஈடுபாடு அஹ் அது ஒரு கருத்தா இருக்கிற பட்சத்துல சொல்றேன். உண்மையிலேயே விதி அதெல்லாம் உங்களுக்கு புரியுதுன்னா எனக்கு தெரியல அது. ஆனா அது ஒரு கருத்தா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, எ- எவ்வளவு எல்லையில நீங்க இருக்கீங்களோ அந்த எல்லை தான் அதுக்கான எல்லை. சரிங்களா? இப்ப நீங்க ஒரு பாத்திரம் சுத்தமாகணும் என்பதாக நீங்க ஈடுபாடு காட்டினீங்கன்னா அதனுடைய அதிகபட்ச எல்லை பாத்திரத்தோடு நின்றோம். சரிங்களா? ஈடுபாடு காட்டும் போது ஈடுபாடுங்கிறது இந்த இடத்துல செயல்ல ஈடுபடுறதை மட்டும் நான் சொல்றேன். அந்த அந்த பாத்திரம் துலக்குறேங்கிற செயல்ல நீங்க ஈடுபடுறது. சரிங்களா? இந்த இந்த ஈடுபாடு சுத்தத்தின் மேல இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு சுத்தத்தை அல்லது ஒரு அசுத்தத்தை அல்லது ஒரு ஒரு வண்ணத்தை அதனுடைய உள்ள இருக்கிறத நான் புரிஞ்சுக்கணும்னு நீங்க ஈடுபடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப் இந்த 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 இது ஒரு பாத்திரம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாத்திரத்துல ஒரு ஒரு பலவிதமான வண்ணங்கள் உங்களுக்கு தெரியுது. இது உண்மையிலேயே சுத்தமா இருக்கா இல்லையா என்பது எனக்கு தெரியணும் அப்படின்னு நீங்க சுத்தத்தின் மேல ஈடுபாடு காட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. சுத்தம்ங்கிற கருத்து மேல ஈடுபாடு ஈடுபாடு காட்டுறீங்கன்னா இது ஒரு பாத்திரத்து மேல இருக்கு அப்படின்னு இதுவே உங்களுக்கு சொல்லும். இது அழுக்கு இல்லை, இது வண்ணம் அப்படின்னு அது சொல்லும். இந்த வண்ணம் ஏன் வருது அப்படின்னா வெளிச்சம் வர்றதுனால வருது அப்படின்னு சொல்லும். இந்த வெளிச்சம் குறைஞ்சிருச்சுன்னா இந்த வண்ணம் இருக்காது அப்படின்னு சொல்லும். தேய்ச்சிங்கன்னா சத்தம் கேட்குதுன்னு சொல்லும். இதெல்லாம் இந்த பாத்திரத்தோட நீங்க ஈடுபடும் போது இதனுடைய எல்லை என்னன்னா இதை புரிஞ்சுக்கணுங்கிறதான். இது என்னவா இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதான் இதனுடைய நோக்க கருத்து. அதுக்குள்ள நீ அப்படி ஆழமா போனீங்கன்னா அது தொடர்ந்து காமிச்சிட்டே இருக்கும்.
இதை கழுவணும் அப்படின்னு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா, கழுவுறதுல வந்து இப்படி கழுவுனா நல்லா இருக்கும், அப்படி கழுவுனா கழுவுனா நல்லா இருக்கும் அப்படின்னு நகர்த்தி நகர்த்தி கொண்டு போய் உங்களை விதியில கொண்டு போய் விட்டுருவாங்க. ஆனா விதிக்கு ஆழமான பொருள் பேச்சு இருக்கு. விதினா என்ன, விதிக்கு மேல என்ன இருக்கு, விதிக்கு விதிக்குள்ள என்ன இருக்கு இருக்குங்கிற மாதிரியான ஒரு ஆழமான மெய்யியல் பேச்சு இருக்கு. இப்ப நான் ஒரு ஒரு அறிமுகத்துக்காக சொல்றேன் பாருங்களேன். விதி என்பது என்ன அப்படின்னா, ஒழுங்குக்கான ஒழுங்கினுடைய சூழல் செயல்பாட்டுக்குரிய ஒரு கருத்து. சரி, ஒழுங்கு என்பது என்ன அப்படின்னா, ஒரு கட்டமைப்பை நிலைப்படுத்துவதற்காக இருக்கிற கருத்து. சரி, இப்ப நான் சான்று சொல்றேன் பாருங்க. இப்ப நீங்க இருக்கீங்க, சந்திப்புன்னு நீங்க இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கு, சில சில கட்டமைப்பு இருக்கு. உங்களுடைய உடல் இயங்கணும், உங்களுடைய மூச்சு இயங்கணும், உங்க உடல் நலமா இருக்கணும் என்பதான சில கட்டமைப்புகள் இருக்கு. இந்த கட்டமைப்புகள் உங்க வாழ்நாள் முழுவதும் நிலை பெறணும் இல்லையா? அப்படி நிலை பெறறதுக்கு சில ஒழுங்குகள் வேணும். என்ன அது என்ன ஒழுங்கு அப்படின்னா, காத்து வரணும், சூரியன்ல நிக்கணும், வெயில் படணும், பலவிதமான காட்சிகளுக்குள்ள நீங்க போய் வரணும். இப்படி சில ஒழுங்கு இதெல்லாம் இருந்தாதான் நீங்க வளருவீங்க. வெயில்ல நின்னா தான் தோல் பலமாகும் ஆச்சுங்களா? ஆஹ் காத்து வந்து போயிருந்தாதான் உங்க உடல்ல இருக்கக்கூடிய ஆஹ் அந்த ஆற்றல் மேம்பாடு அடையும். இப்படி அதுக்குள்ள நுட்பமா போக வேண்டாம், ஆனா ஒரு பொதுவா சொல்றேன். உங்களை நிலைநிறுத்தி கொள்வதற்கு ஒண்ணு சில அடுக்குகள் காரணமா இருக்கு இல்லையா? அந்த அடுக்குகளுக்கு பேரு ஒழுங்கு. சரிங்களா? இந்த ஒழுங்கு ஆஹ் இந்த ஒழுங்கு வகைப்பட்டு எப்ப சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும், இதெல்லாம் உங்களுக்கு ஆஹ் இந்த நிலை இந்த ஒழுங்குக்குள்ள இருக்கும். சரிங்களா? சரி, இப்ப நீங்க சாப்பிடணும், சாப்பிட்டாதான் நீங்க வாழ முடியும், இன்னைக்கு பொழுது நல்லபடியா வாழ முடியும். அப்ப நிலை பெறணும்னா சாப்பிடணும். அப்ப நிலை பெறதுங்கிறது கட்டமைப்பு ஆச்சுங்களா? இதனுடைய ஒழுங்கு பசிக்குது, பசிக்க இப்ப சாப்பிடணும், பசிக்கும் போது சாப்பிடணுங்கிறது ஒழுங்கு. இப்போ வடை சாப்பிட்றதா இட்லி சாப்பிட்றதா என்பது நீங்க சூழலோட இணைகிறீங்க. அப்ப நீங்க அதை நீ முடிவு பண்ணிக்கலாம். பசிக்கும் போது சாப்பிடணுங்கிறது ஒழுங்கு, இட்லி சாப் இட்லி இருக்கு இட்லி சாப்பிட்டேன், வடை இருக்கு வடை சாப்பிட்டேங்கிறது விதி. விதியை மாத்திக்கலாம். இதுதான் விதின்னு தமிழ்ல இருக்கிற ஆழமான பொருள். அதனால நீங்க வந்து முன்ஜென்மம், விதி, பலன் அப்படிங்கிறத வந்து தமிழ்ல இருக்கிற சொல்லுல இருந்து பாத்தீங்கன்னா அது முழுக்க வேற ஆழத்துல பதில் சொல்லும். ஆனாலும் நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம், ஒரு அறிமுகத்துக்காக சொல்றேன். இப்ப விதின்னு சொல்றோம் இல்லையா, விதிங்கிறது ஒரு அவிழ்க்க முடியாத முடிச்சா நம்ம இந்த கருத்துல இருக்கு, இந்த பிறப்பு கருத்துல, பிறவி கருத்து கருத்துல அல்லது முன்ஜென்ம கருத்துல இருக்குன்னு வைங்களேன். அப்ப இத நம்ம புரிஞ்சுக்கிறது எப்படி நடக்குதுன்னா, இந்த ஈடுபாடு காட்டும்போது நீங்க விதியை விலக்கிக்கிட்டே போவீங்க. ஈடுபாடு காட்டுறது தான். நீங்க சூழலோட பொருந்த பொருந்த இதை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ண முயற்சி பண்ண அது உங்களை அழைச்சிட்டு போகும். ஈடுபாடுங்கிறது என்னன்னா செயல்படுறது மட்டும் இல்லை. ஈடு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, ஈடு அப்படின்னா ஈடுனா என்ன?
ம்.
ஒன்றுக்கு பதிலாக அதை போல வேறொன்றை வைக்கிறது தான் ஈடு. சரிதானே? ஈடு ஈடு செய்தல்னா என்னது? நீங்க தமிழ்ல ம்
ஆமாம், நாம் ஒரு கடன் வாங்கினா.
அதுக்கு ஈடா என்ன கொடுக்குற? கடன் வாங்கினா ஈடா என்ன கொடுக்குறேன்னு கேட்குறாங்கல்ல. அப்போ இதற்கு பதிலாக இதற்கு பொருத்தமான இதை போலவே மதிப்புமிக்க ஒன்றை கொடுக்கறதுக்கு பேர் தான் ஈடு. சரிங்களா? அப்ப ஈடுபாடு அப்படின்னா அது அதுக்குரிய செயல், அதுக்குரிய செயல். நீங்க வந்து சுத்தம்னு ஒரு கருத்தை நோக்கி நீங்க ஈடுபாடு காட்டுறீங்கன்னா, அந்த கருத்துக்காக ஈடுபாடு காட்டுறீங்கன்னா, அது அதுக்கு இணையா நீங்க அதுல இயங்குவீங்க. ஈடுபடுறதுங்கிறதே அதான். அதுக்கு இணையா நீங்க உள்ளுக்குள்ள இணங்கி இணங்கி உள்ள போவீங்க. அப்ப இந்த ஆழம் போக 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 அது புதுசு புதுசா புதுசு புதுசா புதுசு புதுசா உங்களுக்கு தன்னை காமிச்சிட்டே போகும். இது வந்துருச்சுன்னா, இப்ப நான் சொல்ற கருத்துப்படி நீங்க ஈடுபட ஈடுபட ஆஹ் உங்களுக்கு புதியது திறக்குதுன்னா, விதியோ ஆஹ் முன்ஜென்மமோ இதெல்லாம் ஆஹ் உங்களை தாண்டிடும். நீங்க அதெல்லாம் தாண்டிடுவீங்க. கருத்து மேம்பாடு அடைஞ்சிட்டே இருக்கும். முன்ஜென்மங்கள் எதுக்காக சொல்லப்பட்டதுன்னு நமக்கு தெரியல. ஆனா இப்ப என்ன என்ன நடைமுறையில இருக்குன்னா, உங்க வளர்ச்சியை நீங்க தாவி குதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, உன்னை புரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, இது உன்னுடைய பிறவி, இது உன்னுடைய விதி என்பதாக சொல்லப்பட்டு உங்களுடைய உங்களுடைய ஒரு விசாலத்தன்மையை நிறுத்துற ஒரு வேலை நடந்துரும், நடக்குது நடக்குது. அப்போ அந்த வேலையை நடத்துறதுக்கு நம்ம இந்த புரிதலோட இருந்தோம்னா அதை தாண்ட முடியும். விதியை வெல்லலான்னு நான் சொல்ல வரல. அது எனக்கு விதி என்பது என்ன என்கிறது என்பதே எனக்கு தெரியாது. விதியோ முன்ஜென்மமோ நீங்க கேட்கிற பொருள்ல எனக்கு தெரியாது. நீங்க என்ன பொருளை கேட்குறீங்கிறது அந்த பொருள் புரியுது. அந்த கருத்து மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது. அதை பற்றி எனக்கு எந்த பார்வையுமே கிடையாது. ஆனா நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்னா, உங்களுடைய ஈடுபாடு ஒரு கருத்தின் மேல நீங்க ஈடுபாடு காட்டும் போது நீங்க ஆழமா செல்ல முடியும். ஆழமா செல்லும் போது செல்லும் போது உங்களுடைய முழு பிறவி பலனுக்குரிய எல்லை வரைக்கும் போக முடியும். எவ்வளவு நீங்க அதை புரிஞ்சு கொள்றதுக்கு ஆழம் போனாலும் ஆழம் போனாலும் ஆழம் போனாலும் அது திறந்து காமிச்சிட்டே இருக்கும். ஏன்னா நீங்க முழுக்க ஈடுபட்டுக்கிட்டே இருக்கீங்க. அப்ப ஈடுபாடு எப்படி இருக்கணும் அப்படின்னா எல்லை இல்லாம இருக்கணும். எல்லைனா எது? இதுதான் வரையறை, இதுதான் அதுக்குரிய முடிவு, இதுதான் அதுக்குரிய கணக்கு அப்படிங்கிறத எதுவுமே இருக்கக்கூடாது. அதுக்குரிய எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த பண்பை, அதனுடைய உள்ளடக்கத்தை நான் புரிஞ்சுக்கிறணும். நான் சுத்தம்னு சொன்னேன் இல்லையா, அதவே வச்சு பேசினா இந்த சுத்தம் என்பது நீ எத்தனை முறை அதுக்குள்ள அதை புரிஞ்சுக்கிட்டாலும் அது வேற வேற முழு அம்சத்தையும் காமிக்கும். இதுக்கு இது சுத்தம், வேற ஒரு பொருளுக்கு வேற ஒண்ணு சுத்தமா இருக்கும், வேற ஒரு நிலை சுத்தமா இருக்கும். ஒரு நிலத்துல தண்ணீர் பாய்ச்சி எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடுச்சுன்னா அது சுத்தமா? அது சுத்தம் இல்லை, அது வந்து பாதிப்பு இல்லையா? ஒரு பாத்திரத்துல தண்ணீர் பாய்ச்சி எல்லா அழுக்கும் போயிடுச்சுன்னா அது சுத்தம். இப்படி அஹ் சுத்தம்ங்கிறது முதல்ல தமிழ் நம்ம அதை கொஞ்சம் நுட்பமா பார்க்கணும், சரிங்களா? ஆஹ் அது அந்த கருத்தே நுட்பமா பார்க்க வேண்டியது. சுத்தம் அசுத்தம்லாம் ஒன்றும் இல்லை, சுத்தம் அசுத்தம்லாம் ஒன்றும் பிரிக்க முடியாது, அது அது பிரிக்கக்கூடாது. மெய்நிலை பார்வையில அல்லது இறை பார்வையில ஒன்று சுத்தம்னோ ஒன்று அசுத்தம்னோ ஒன்று கிடையாது. சுத்தம் அசுத்தம் வர்றதே நான் ஒரு ஒரு சான்றுக்காக நம்ம இதை சொல்றேன், ஒரு விஷயம், ஒரு கருத்தை நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். இப்போ நீங்க வேற ஏதாவது ஒரு ஒரு கடலை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, அதாவது ஒரு நிலாவை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, சூரியனை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்க சூரியனோட ஈடுபாடு காட்டும் போது, சூரியன்ட்ட நீ ஈடுபாடு காட்டும் போது, இருட்டுல ஈடுபாடு காட்டும் போது உங்களுக்கு எண்ணிலடங்காத அது வெளிச்சங்களை காமிச்சுக்கிட்டே இருக்கும். நீ ஒளியோட ஈடுபாடு காட்டுறீங்க அல்லது இருளோட ஈடு ஈடுபாடு காட்டுறீங்கன்னா அது விதின்னு முடியாது. நான் சொல்றது புரியுதுங்களா? நீங்க கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த விரிவும் இந்த ஈடுபாடும் தொடர்ந்து பயணிச்சுட்டே இருக்கும் உங்களுடைய கடைசி வாழ் நிமிடம் வரை. இந்த விதி, இந்த முன்ஜென்மம், இந்த கருத்துக்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்குரிய எந்த தடையுமே இதுல இருக்காது, சரிங்களா? அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த கருத்துக்கள் மெய்யா பொய்யா என்பது ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு, இன்னைக்கு நான் இருப்பதற்கான காரணம் என்ன அப்படி வச்சுக்கிறோம். நம்ம பேசுறதுக்கு அதான நோக்கம். இந்த உரைக்குள்ள இருக்கிற அந்த அடிப்படையான கருத்தை தானே. இன்னைக்கு மறுஜென்மம் பற்றி அல்லது இன்னைக்கு நம்ம இப்படி பேசிட்டு இருக்கிறதுக்கான உள்ளடக்கம் என்ன, சாரம் என்ன அப்படின்னா, அ இப்ப இருக்கிற சூழலை நான் இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும். இது ஏன் எனக்கு நடக்குது என்பதாக கூட வச்சுக்கோங்க. நான் ஏன் இங்க வந்து பாடம் நடத்திட்டு இருக்கேன்? நான் ஏன் இங்க வந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கிறேன்? நான் ஏன் இங்க வந்து ஆ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்? என்னவோ ஒண்ணு. அப்ப இது இதை நான் புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, நீங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துலயே நான் ஏன் ஏன் அப்படின்னு நீங்க எல்லையெல்லாம் கட தளர்த்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துல சுட்டுச்சுன்னா நீங்க சூட புரிஞ்சுப்பீங்க. நீங்க ஒரு ஒரு பதார்த்தத்தை அறுக்குறீங்கன்னா கூர்மையை புரிஞ்சுப்பீங்க. புதுசு புதுசா அது வெளிக்காட்டும். இது வந்து இப்படி வச்சு அறுத்தோம்னா இது கூர்மை, இப்படி வச்சு அறுத்தோம்னா இது கூர்மை குறைவா இருக்கு அப்படின்னு அந்த அறுக்கிற பொருளை புரிஞ்சுப்பீங்க, அறுபடுற பதார்த்தத்தை புரிஞ்சுப்பீங்க, நீங்க நிக்கிற நிலத்தை புரிஞ்சுப்பீங்க, ஆஹ் உங்களை சந்திக்க வர்றவங்களை புரிஞ்சுப்பீங்க. இப்படி அதனுடைய விரிவு அதிகமாகிக்கிட்டே போகும். இந்த புரிதல் ஒரு பக்கம் தொடர்ந்து அஹ் நடக்க நடக்க எங்க இருந்து இது வருது அப்படின்னா ஈடுபடுறதுல இருந்து வருது. முழுக்க நீ ஈடுபடுறதுல இருந்து வருது. இந்த ஈடுபாடு உங்களை புரிதலை விரிவாக்கிட்டே போகுதுங்கிறதான். அப்ப நான் இன்னைக்கு இருக்கும்போது எனக்கு வந்து முன்ஜென்மம், விதி, கர்மா இதெல்லாம் இருக்கா என்பது அஹ், சரியா தப்பாங்கிறத எப்படி பாக்குறது, சரியா தப்பான்னு எப்படி உணர்ந்து உணர்ந்து கொள்றது அப்படின்னா, நீங்க இந்த பக்கம் உங்களை ஈடுபடுத்துற தன்மைக்குள்ள நீங்க போனீங்கன்னா விலகிக்கிற எவ்வளவு முடியுமோ அதுதான். எனக்கு வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணுங்கிற அந்த பொருள்ல நீங்க அதை பார்க்க வேண்டாம். ஆனா உங்களுடைய எல்லை என்னவோ அது வரைக்கும், அப்புறம் மறுபடியும் உங்க எல்லை என்னவோ அது வரைக்கும் நீங்க நீங்க வந்து ஒரு நோக்கம் இல்லாத ஈடுபடுற வேலையை மட்டும் செய்யணும், அவ்வளவுதான். ஈடுபடுறது மட்டும்தான் அதனுடைய ஆஹ் அதுக்குள்ள இயங்குறதா இருக்கணும். அப்படி இயங்கிட்டே போனீங்கன்னா அது புதுசு புதுசா காமிச்சுக்கிட்டே இருக்குங்கிறது தான். அதுல வந்து ஆஹ் விதி அல்லது இந்த கதைகள் பெரிய அளவுக்கு பொருந்தாது. அப்ப எனக்கு நான் ஏன் இங்க இருக்கிறேன், நான் ஏன் இப்படி இதை உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நான் நினைச்சேன்னா, எப்பவுமே எனக்கு முன் ஜென்மத்துல நான் இப்படி இருந்தேன், அதனால இப்படி இருக்கிறேன், அல்லது முன் ஜென்மத்துல நான் உட்கார்ந்துருந்தேன் நீங்க பாடம் நடத்துனீங்க அதனால இப்படி நடக்குது அப்படிங்கிற எந்த கான்சிக்வன்ஸ் தியரியும் எனக்கு இல்லை, அப்படி இருக்காது. சரிங்களா? அப்ப கான்சிக்வன்ஸ் தியரி தப்பா சரியாங்கிறதுக்குள்ள நம்ம போக வேணாம். ஆனா இந்த கான்சிக்வன்ஸை அப்படியே வச்சுட்டு இப்ப இருக்கிற கரண்ட் சீக்வன்ஸ் இருக்குல்ல, நடைமுறை காட்சி படல் படல் இருக்குல்ல, இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன செய்யறது? இப்ப நம்ம உட்கார்ந்துருக்கிறோம், எனக்கு வலிக்குது, சரிங்களா? உட்கார்ந்துருக்கேன், எனக்கு வலிக்குது. அப்ப இந்த வலிய நான் எப்படி பார்க்கிறேன்? காலை நகர்த்தினா வலி குறையுது, காலை மடிச்சா வலி கூடுது, இப்படி ஏதோ ஒண்ணு பார்க்கிறேன். அப்போ மடிக்கிறதுக்கும் வலிக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு, நீட்டுறதுக்கும் வலி குறையிறதுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு. இப்படி ஒண்ணு புரியுது. இப்போ இப்படி உடம்ப புரிஞ்சுக்கிறேன் இல்லைங்களா? இப்படி புரிதல் நடக்க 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 உங்களுக்கு ஒரு விசாலமான நிலை வரும். இது எல்லாமே என்னன்னா உங்களுக்கு சலிப்பு இருக்காது, பதட்டம் இருக்காது. விசாலமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த இடத்துலையுமே எதுவுமே புதுசா இருக்காது. எது அறிமுகம் இல்லாத ஒண்ணு இருக்காது. நீங்க இருட்டு இருட்டுக்கோட இருட்டோட பழகிருந்தீங்க அப்படின்னா ராத்திரி தனியா நடக்கிறதுல என்ன சிரமம்? நீங்க வெளிச்சத்தோட நீங்க பகலோட நீங்க பழகிருந்தீங்கன்னா, பகலை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இருட்டும் சேர்ந்து புரியும். அதுதான் மெய். நீங்க ரெண் ஒன்னை மட்டும் தனியாலாம் புரிஞ்சு கொள்றதுக்கு வழி இல்லை இந்த இந்த பேரண்டத்துக்குள்ள. நீங்க எதை வேணாலும் புரிஞ்சுக்க துவங்கலாம், ஆனா அது எல்லாவற்றையும் சேர்த்தே காட்டும். நீ ஒன்றை மட்டும்தான் புரிஞ்சுக்கிடுவேன் அப்படின்னா அது ஒண்ணு மட்டும் கிடைக்கும். புரிஞ்சு கொள்றதுதான் எனக்கு வேணும் அப்படின்னா நீ எந்த பக்கம் திரும்பினாலும் அதுக்குரிய கருத்து சேர்ந்தே வரும். அதுக்குரிய கருத்து சேர்ந்தே வரும். நீங்க வந்து வெளிச்சத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இருட்டை பார்க்கும்போது அதுல வெளிச்சம் இல்லைன்னு உங்களுக்கு புரியும். இங்க வெளிச்சம் இல்லை அப்படின்னு புரியும். வெளிச்சத்துக்குள்ள அங்கங்க, இருட்டுக்குள்ள அங்கங்க அங்கங்க புள்ளி புள்ளியா தெரியுது அப்படின்னா அதுக்குள்ள புள்ளி புள்ளியா வெளிச்சம் இருக்குங்கிறது புரியும். இதெல்லாம் நீங்க வெளிச்சத்தை பார்த்து புரிகிறது இல்லை, ஒளியை பார்த்து புரிகிறது இல்லை. நீங்க புரிஞ்சுக்கணும், ஒளி மேல ஒரு புரிதல் வேணும்னு நீங்க ஈடுபடும் போது எங்கெல்லாம் ஒளி ஒளியின்மை இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு ஒளி சம்பந்தப்பட்ட எல்லாமும் உங்களுக்கு விளக்கப்படும், வெளிப்படுங்கிறதா மெய்நிலை. இது நடக்கும்போது இந்த முன்ஜென்ம வரையறைகள் எல்லாம் உங்களுக்கு எங்க எங்க எப்படி எப்படி பொருத்தி அதை மேற்கொள்றதுன்ற தேவை இருக்காது. முன்ஜென்ம சம்பந்தமான அந்த கதைகளை நம்ம பற்றி கொண்டு நகரணுங்கிற தேவை நமக்கு ரொம்பவே குறைஞ்சிரும். அது இருக்காது. அது ஏன்னா அது ஒரு கருத்து தானே. இப்ப அது ஒரு ஒரு உண்மை நிலையினுடைய பகுதியா இருக்குன்னா உங்களுக்கு, எனக்கு அது கருத்து தான். எனக்கு அது உண்மையா பொய்யான்னு கூட தெரியாது. அதை பற்றி நான் ஆய்வே பண்ணதில்லை. அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. நான் இப்படிதான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், அப்படிதான் பார்க்க சொல்றேன். ஒன்றை புரிஞ்சுக்கிறது சாதாரணமா நீங்க ஒரு மிளகா நறுக்கிறதா இருந்தா கூட, அல்லது ஒரு பெரிய கப்பலை கட்டுறதா இருந்தா கூட, நீங்க ஈடுபடும் போது எல்லா நுணுக்கங்களும் வெளிப்படுங்கிறது தான். அதுதான் உங்களுடைய மேன்மை. உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் வெளிப்படும். அதுதான் அதுல உள்ள மேன்மை. நான் சொல்றது, யார் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அது வெளிப்படும், எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது. நீங்க வந்து அ ஒரு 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 பூ கட்டுறீங்க அப்படின்னா, ஈடுபட ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுடைய அந்த மேன்மை அடையும் போது அவங்க கை விளையாடுறது மாதிரி தெரியும். ஒரு பெரும் மாலையை ரொம்ப வேகமா கட்டிடுவாங்க. இது தொடர்ந்த ஈடுபாட்டுனால வர்ற அது அப்படி அந்த அழகு கூடிரும். சரிங்களா? நான் பூ கட்ட போறேன் அப்படின்னு நீங்க உட்கார்ந்து நூல் கோர்த்தீங்கன்னா, நீ கட்ட போறேன் கட்ட போறேன்னா நீங்க வந்து கட்டவும் முடியாது. அப்படி கட்டினாலும் நேர்த்தியா இருக்காது. ஒரு மாதிரி நேர்த்தி பண்ணி கட்டிட்டாங்கன்னா அது மாலையாகாது. இது அதுக்குள்ள அவ்வளவு சிக்கல் இருக்கு. இது இது ஒரு சான்று, சும்மா ஒரு பூ கட்டுறதுங்கிறது ஒரு சான்றா சொல்றேன். அப்போ இப்படி நிறைய ஆசான், இப்ப என்னுடைய ஆசான்மார்கள்லாம் நான் மல்லு கட்டுற ஒரு வைத்திய முறையை அவங்க அப்படி ரொம்ப எளிமையா விரல்ல வைத்தியம் பார்த்துருவாங்க. இது எப்படி நடக்குது? அது ஈடுபாடு. சரிங்களா? அப்ப இது வழங்குறது மெய்நிலை தான். நீ ஈடுபடும் போது வெளிப்படுத்தும். யார் ஈடுபடுறாங்களோ, என்னவாக அவங்க தன்னுடைய எல்லையை விரிச்சுக்கிறாங்களோ, என்னவாக அவங்களுக்கு அந்த நீள அகலம்லாம் போறதுக்கு இருக்கோ, அவ்வளவுக்கும் அது வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி வெளிப்பாடு நடக்கும்போது இந்த இந்த கருத்துக்கள் எல்லாம் இது மாதிரி அது நல்லது கெட்டது, அல்லது ஜென்மம் இருக்கு இல்லை, அது உங்களுக்கு உயர்த்தும் தாழ்த்தும், இப்படி எல்லா கருத்துக்களுமே அதுக்குள்ள உள்ளடக்கமா கரைஞ்சிரும். அது உங்களை அது உள்ள அது உள்ளடக்கமா இருக்கும். எல்லா கருத்தும் அதுக்குள்ள இருக்கும். அது எழுப்புற அது எழுச்சி அடைகிற நிலையிலலாம் இருக்காது. அது ஒரு கருத்தா உங்களுக்குள்ள இருக்கும். அதையெல்லாம் உள்ள வாங்கி வச்சிருப்பீங்க நீங்க. அப்படிதான் அந்த விஷயங்கள் இருக்கிறதா நீங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். மெய்நிலை அருள் நிறைவதாக.